இதில் தமிழ் எழுத்துக்கள் இருக்குது, தெரியுதா? முதலாம் இலக்க சிவன் கோயிலும் இதில் இருக்கு. பெரிய ஒரு கல்வெட்டு தான்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன்.
இங்கால என்ன பார்க்க போகிறோம்? இதுலேயே முன்னுக்கே சிவன் கோயில் இலக்கம் ஒன்று இருக்குது.
முதலாம் இலக்க சிவன் கோயிலும் இதில் இருக்குது. ஆனால் இடிகிற தருவாயில் இருக்குன்றதால அவங்க அதை ஃபுல்லாகவே உள்ளே போகிற அளவுக்கு தான் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள், கட்டி கட்டின மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ நான் அதில் என்ன போட்டிருக்காங்கன்றதை நான் காட்டுறேன் பாருங்கள். என்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னால், சிவன் கோயில் இலக்கம் ஒன்று அத்திவாரம் தாளிறங்கியுள்ளதால் இப்புராதன சின்னம் இடிந்து விழும் ஆபத்தில் காணப்பட்டதாக. ஓ, அதை திருப்பி மீள் நிர்மாணம் செய்ய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அதில் ஏதோ இருக்குது. நான் தூரமாக இருந்தே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கே பாருங்கள், அதில் அந்த ஒவ்வொரு இலக்கம் போட்டிருந்தாங்கல்ல, இல்லை 36 போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? இங்கேருந்து பாருங்க பார்ப்போம். வெளியும் வீடியோவில் தெரியாது, பட் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணுறேன்.
இந்த கோயில் வந்து தொலைதூரத்தில் இருக்கிற செதுக்கப்பட்ட கற்களால் இங்கே கொண்டு வந்து கட்டப்பட்டதுன்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் அனுராதபுர காலப்பகுதியின் பிற்பகுதியும் பொலன்னறுவைபுர காலப்பகுதியின் முற்பகுதியும் என்ற மாதிரியும் குறிப்பிடப்பட்டிருந்தது.
ஸோ இதுதான் அந்த சிவன் கோயிலோட சைடு வியூ. அங்கேருந்து பார்க்குறப்ப ஒன்றும் தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். ரொம்ப எல்லாமே இடிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த இதில் இருக்க கற்கள் எல்லாமே, இந்த இதில் இருக்கிற கற்கள் எல்லாமே இந்த கோயிலான் கற்களாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முள் நிர்மாணம் செய்கிறன்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. எவ்வளோ காலத்துக்கு இது இப்படி இருக்குன்னு என்ன மாதிரி தெரியலை. இவங்க முள் நிர்மாணம் பண்ணுவாங்களா, அவளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா என்ன மாதிரி சத்தியமாக தெரியலை. ஒரு 1 இயர் கழிச்சு சரி இந்த பக்கம் வர்றப்போ ஒரு கண்டிப்பாக அதை செக் பண்ணி பார்ப்போம். சரி, ஓகே.
அதாவது இந்த சிவ தேவாலயம் இலக்கம் ஒன்றுன்றது பாண்டியர் கட்டிடக்கலை பாணியில் அமைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது 12ஆம் நூற்றாண்டு இல்லாட்டி 13ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியை சேர்ந்ததாக இருக்கும்னு கருதப்படுது. நேராக நாங்கள் புத்தக கல்வெட்டு இருக்கிற இடத்துக்கு தான் பார்க்க போகணும். அதுக்கு அங்கால சிவாலயம் இலக்கம் 2 இருக்குது. அது முழுமையாக பேணப்பட்ட நிலையில் இருக்குது. நான் தவற விட்ட விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தா, இதே இடத்துலையே இன்னும் சில சிவ தேவாலயங்களும் விஷ்ணு ஆலயங்களும் இருக்குது. திரும்ப ஒருக்கா இங்கே வரணும்.
ஸோ இங்கே தான் அந்த சிவன் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்த்தா தான் தெரியும் எனக்கு எவ்வளோ தூரம் இருக்குமோ. இங்கே தான் இருக்கா இல்லாட்டி அங்கால போகணுமா என்ன மட்டும் தெரியல. பாப்போம். என்னடா பயணத்துக்கு நானா ஒரு சொல்லிய காணல. சரி போவோம். அங்கே தமிழே செத்து போய் கிடக்குது இல்லை நடக்கு.
அது ஒரு அண்ணா வந்து என்ன சொல்லிட்டு போனாருன்னு சொன்னால், நான் அவுட் சைடில் போகிறப்போ ஷூஸ் ரிமூவ் பண்ண தேவையில்லை, பட் உள்ளுக்கு போகிறதா இருந்தால் ஷூ ரிமூவ் பண்ணிட்டு தான் போகணுமா. நாங்கள் சுற்றியே பார்த்துட்டு போவோம். இதை பாருங்க, விகார மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை பார்த்தா எங்களோட கோயில்கிட்ட கட்டடக்கலை மாதிரி இருக்குல்ல. சிவன் கோயிலை தான் அவங்க தங்களோட புத்த இதுன்னு மாற்றி வச்சுருக்காங்களோ என்னமோ, யாரு கண்டா தெரியல. ஸோ இதுக்கு உள்ளே போகிறதா இருந்தால் தான் நாங்கள் தொப்பியும் கலட்டணுமா, காலணிகளையும் கலட்ட வேண்டுமா. நான் உள்ளே போகலடா. போதிசத்துவர் சிலைக்கூடம். அதில் ஒரு QR இருக்குது, யாராவது யூஸ் பிரியோசனப்பட்டு எடுத்து பாவிச்சு கொள்ளுங்க. அங்கால போவோம். இது என்ன நிசங்கலதா மண்டபம். இதுதான் அது, இதுதான் அந்த வியூ. இது என்ன போட்டிருக்கு? புதிய சதுக்கத்தில் போதி விகாரை அருகே அமைந்துள்ள இலக்கம் 1 கல்வெட்டு. இதுவும் ஒரு கல்வெட்டு தான். இந்த கல்வெட்டில் என்ன அதில் எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு தெரியல. சிங்களமா தான் என்ன தெரியல, என்ன மொழி என்று. போதி அரண். இதுக்குள்ளே எல்லாம் போய் பார்க்குற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் பார்க்குறது அவ்வளோதாங்க. அந்த கல்வெட்டு இலங்கையில் முக்கியமான கல்வெட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த கல்வெட்டில் கண்டிப்பாக இதுவும் ஒன்றா இருக்கும். உண்மைதான். அங்கே எங்களோட கோயில்கிட்ட ஒரு இதெல்லாம் இருக்குது பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு சிவன் கோயிலாக இருந்திருக்கு, இவங்க அதுக்கு பிறகு மாற்றிட்டாங்களோ என்னமோ தெரியல. நாங்கள் உள்ளுக்கெல்லாம் போனோம், இங்கே இருந்து எட்டி பார்த்துட்டு என்னை பொறுத்தவங்க சொல்லியிருந்தவங்க அப்படித்தான், தெரியலப்பா. பழைய கல்வெட்டு. இது என்ன போட்டிருக்கு? யா, இதுதான் அந்த நிசங்களை தான் மண்டபம் நான் முதல் சொன்னது. அண்டு இதில் ஒரு கல்வெட்டு போட்டிருக்காங்க. அங்கேருந்து அவர் பார்க்குறாப்புல நான் உள்ளுக்கு ஷூவோட போகிறேனா இல்லையான்னு சொல்லி. ஏன்டா இது ஒரு கல்வெட்டு. இதோடைய ஃபோட்டோ எடுப்போம். இதில் தமிழ் எழுத்துக்கள் இருக்குது, தெரியுதா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. தமிழ் நூல் எழுத்து மற்றும் சிங்களம் சமஸ்கிருதமுடன் கலப்பட்ட தமிழ், கலக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இங்கே என்ன போட்டிருக்காங்க? After the death of Vijayabahu 12th century AD. Grantha Tamil and Sinhala, Tamil mixed with Sanskrit. Oh, அந்த ஸ்டோன் புக், பெரிய கல்வெட்டு, கற்பொத்த கற்புத்தகம். அதில் என்ன சொல்லியிருக்காங்க? புத்தக உருவில் கல்லில் செதுக்கப்பட்ட இக்கல்வெட்டு நிசங்கமல்ல அரசனால் கிறிஸ்துக்கு பின் 1187 1196 ஆண்டு உருவாக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பாலுள்ள சாகிரிய எனும் மிகுந்தலையிலிருந்து இப்பெரிய கல் கொண்டு வரப்பட்டதாக இக்கல்வெட்டில் கூறப்படுகிறது. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதாம். சரி, அதில் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்க? கல்லில் செதுக்கப்பட்டிருந்ததில் கற்புத்தகம் பெயர் பெற்றது. இவ்விஷயம் பற்றி இலங்கை சிலாசாசன வெளியீட்டு தொகுதி 12 பக்கம். ஓ, அங்கே அடக்கம். சரி, இதில் என்ன இருக்குன்றதை நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கொள்கிறேன், தேவையானகள் பார்த்துக்கொள்ளுவோம். பெரிய ஒரு கல்வெட்டு தான். என்னடா கல்வெட்டுக்கு நடுவுக்குள்ள நான் என்னென்னு சொல்ல விரும்பலை, நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, இது என்ன? இது பௌத்த குருமாரிடம். சரி, இவ்வளோ காணும். சிவன் கோயிலுக்கு போவோண்டா.
இந்த காணொளி நான் இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். இதால் அப்படியே நேராக போய் நாங்கள் பார்க்க போகிறது தான் வந்து வானவன் மாதேவி ஈஸ்வரம் சிவ தேவாலயம் இலக்கம் 2. அந்த கோயிலை பற்றி நான் தேடி பார்த்ததில் எனக்கு தெரிஞ்ச சில சுவாரஸ்யமான விஷயங்களை நான் அதில் பகிர்ந்திருக்கேன். அது அடுத்த காணொளியில் தான் வரும், கொஞ்சம் காத்திருங்க. சில முக்கியமான விஷயங்களும் அதில் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், எனக்கு இந்த கோயில்கள் பற்றின வரலாறை தெரிஞ்சுக்கணும் என்ற ஒரு ஆர்வத்தை தூண்டின கோயில் அதுதான். அடுத்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம்.